அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வந்து நியூ இயர் வாழ்த்துக்கள். இன்னைக்கு இப்போ நம்ம வீட்டில் வந்து காளான் வந்து குழம்பு செய்ய போகிறேன். வாங்க எப்படி போய் பார்க்கலாம், நம்ம சேனலில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, காளான் கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். 2 பாக்ஸ் எடுத்து மிளகாத்தூள், எண்ணெய், உப்பு, கறி மசாலா, பூண்டு, வெங்காயம், தக்காளி, தேவையான பொருள் இதுக்கு அவ்வளோதான். இப்போ நம்ம கடாயை வச்சுக்கலாம். பாருங்க, இது 2 டப்பா மஷ்ரூம், இது 400 கிராம் மஷ்ரூம். இது தக்காளி 4 தக்காளி 5 தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் 4 எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு 50 கிராம் பூண்டு இருக்கும். இஞ்சி பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, பெரிய ஸ்பூனு. கடாய் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றின உடனே கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு 2 ஸ்பூன் போட்டு பொரிட்டுன்னு பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா உப்பு கொட்டிக்கலாம். உப்பு எடுத்து வச்சுக்கிற உப்பு இது கரெக்டான உப்பு, ரெண்டாவது போட தேவையில்ல. நான் கொஞ்சம் திட்டமாக தேவையான உப்பு எடுத்து வச்சுக்கிறேன், அவ்வளோதான். அதை கொட்டிக்கலாம். உங்களுக்கு இன்னும் காரம் உப்பு தேவையை நீங்கள் போட்டுக்கணும், நான் சேர்த்து சொல்கிறேன். அப்புறம் வெங்காயம் மஞ்சள் கலரில் வந்துச்சு நல்லா சிகப்பாக. இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்த பிறகு தான் தக்காளியும் இஞ்சி பூண்டு போடணும். இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டே போட்டால் அது ஃபேவர் போயிடும், அதனால தான் தக்காளி போடும்போது போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா குறையட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினோடனே பொன் கலரில் வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே தக்காளி போட்டோம்னா டேஸ்ட் இருக்கும் நல்லா. இப்போ கறி மசாலா தூள் போடுறோம். சின்ன ஸ்பூனில் 2 எடுத்து வச்சுருந்தேன். இப்போ மிளகாத்தூள் போடலாம். மிளகாத்தூள் 2 ஸ்பூன். உங்களுக்கு தேவையான காரம் போட்டுக்கோங்க. நான் வந்து காரம் அதிகமாக சாப்பிட்றதுனால காரம் போட்டிருக்கேன். நீங்கள் கம்மியாக வேணாலும் ஒரே ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம் காரம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் காரம். இந்த மஷ்ரூம் தேவை நான் காரம் போட்டிருக்கேன்.
நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். மிளகாத்தூள் வதக்கிட்டு அப்புறமா நம்ம வந்து காளான் கொட்டலாம். வதக்கிவிட்டு கொட்டினோம்னா கொஞ்சம் காரம்லாம் இல்லாமல் இருக்கும் திட்டமாக. இப்போ பாருங்கள், வதக்கிட்டேன். அது இப்போ கொட்டி விடலாம். கொட்டி விட்டுட்டு இப்போ வதக்கலாம். வதக்கிட்டு 2 டம்ளர் தண்ணி தான், நிறைய டம்ளர் தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த 2 டம்ளர் தண்ணி ஊற்றினாவே போதும். இதெல்லாம் வந்து தண்ணி இருக்கும். இப்போ ஒரு வதக்கு வதக்கலாம். அதை பாருங்க, அவ்வளோதான். தண்ணி கொஞ்சோண்டு இன்னும் கொஞ்சம் அழைச்சி ஊற்றுவேன். அது சின்ன டம்ளர் 2 டம்ளர் தண்ணி ஆகும், அவ்வளோதான். இன்னொரு டம்ளர் ஊற்றுவோம் கொஞ்சம். இதுவே தண்ணியாகிடும். அப்புறமா தக்காளியில் தண்ணி இருக்கும், இதில் தண்ணி இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கலக்கிட்டு இப்போ மூடி போட்டுருவோம். நல்லா கலக்கிட்டு அந்த கலாயை மூடி போட்டுடலாம். அவ்வளோதான். மூடி போட்டு தண்ணி ஊற்றி 2 டம்ளர் கணக்கு. இது தண்ணி அந்த தண்ணி சேர்த்து 2 டம்ளர் தண்ணி கணக்கு. நிறைய தண்ணி வச்சா நல்லா இருக்காது. அந்த நல்லா இப்போ கலக்கி விட்டுக்கலாம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி பாருங்கள், மூடி எடுத்த உடனே அந்த தண்ணி எவ்வளோ தண்ணிக்குதுன்னு இப்போது நல்லா வந்து இது ஆயிடுச்சு. உங்களுக்கு உப்பு பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம், நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி போட்டு ஃபைனல் ஆயிடுச்சு. இப்போது ஃபைனல் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இவ்வளோ அந்த தண்ணி தான் இவ்வளோ தண்ணியாக இருக்குது. நிறைய தண்ணி கொஞ்சமாக அப்படியே வறக்கணுன்னாலும் வறுத்துக்கலாம். வறக்கணுன்னா தண்ணியே ஊற்ற தேவையில்லை, அந்த தக்காளி தண்ணியிலே சரியாக போடும், வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ சாப்பாட்டில் ஊற்றுறேன். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. புதுசாக வந்தால் ஃபாலோ பண்ணிங்க. மஷ்ரூம் சாப்பிட்டா இடுப்பு வலிக்கு நல்லதான், நல்லா அதனால சொல்கிறாங்க. இப்போ இடுப்பு வலிக்குனால மஷ்ரூம் அடிக்கடிக்கு பொம்பளைங்க சாப்பிட்டா வேலை செய்கிறவங்க, அதனால இடுப்பு வலிக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குமா. மஷ்ரூம் அடிக்கடிக்கு சாப்பிடுங்க. இடுப்பு வலி பெயின் இதுக்கெல்லாம் ஜாயிண்ட்டுக்கெல்லாம் கொஞ்சம் வலி கம்மியாகுமா மஷ்ரூம் சாப்பிட்டா. புதுசாக வந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. சாப்பிட்டு பாருங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனல் கிளிக் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.